நம்ம ஒரு பத்து நிமிஷம் இந்த மையங்கள் மேலே கவனம் வைக்கலாம். ஜஸ்ட்டு சிம்பிளாகவே நான் சொல்கிறேன், நம்ம அந்த முன்னாடி பின்னாடி சொல்லக்கூடியதெல்லாம் இல்லை. வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் அனைவரும் நிமிர்ந்து அமர்ந்து கொள்வோம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், அருள் நிறை ஆசான் வேதாத்ரி மகரிஷி அவர்களுக்கு வணக்கம். thavam துரியதவம் துவக்கம் மூலாதாரம். ஏழு சக்கரங்களின் மீது thavam வை மனம் வைத்து thavam இயற்றப் போகிறோம். மூலாதாரம் ஒரு மூன்று முறை அஸ்வினி முத்திரை செய்து அந்த அழுத்தத்தில் உணர்வை கவனியுங்கள். மூலாதாரம் அழுத்த உணர்வு. தெய்வீக பிரபஞ்ச வான்காந்த சக்தியோடு இணைப்பு பெற்று மூலாதாரம் அனைவருக்கும் சிறப்பாக இயக்கட்டும். மெதுவாக உயர்ந்து சுவாதிஷ்டானம் தொப்புள் மையத்திற்கு இரண்டு விரற்கடை கீழே சுவாதிஷ்டானம் சிறப்பான மையம். மெதுவாக உயர்ந்து தொப்புள் மையம் மணிப்பூரகம். உங்கள் மனதை அந்தந்த இடத்திலே குவித்தாலே போதும், அது தானாக ஆக்டிவேட் ஆயிடும். மணிப்பூரகம். மெதுவாக உயர்ந்து அநாகதம் நெஞ்சுக்குழி மையம். அன்பும் கருணையும் ஊற்றெடுக்கும் மையம் அநாகதம். மெதுவாக உயர்ந்து விசுத்தி தொண்டைக்குழி மையம், விண்ணிற்குரிய மையம் விசுத்தி.
தைராய்டு, பேராதைராய்டு சீராக இயக்கம் பெறுகிறது. உயிராற்றலாக விளங்கக்கூடிய விண்ணிற்குரிய மையம் உயிர் மையம். ஒடுங்கி கவனியுங்கள். மெதுவாக உயர்ந்து உயர்ந்து ஆக்கினை இரு புருவ மையத்தை உற்று கவனியுங்கள். அழுத்தம், இறைநிலையின் அழுத்தம் இரு புருவ மையத்தில் வளச்சுழலாக சுழன்று சுழன்று சுழ விரிந்து விரிந்து விரிவலை மீண்டும் ஒடுங்கி ஒடுங்கி ஒரு புள்ளி அளவில் ஒடுங்கி நில்லுங்கள். உள்கடந்து நில்லுங்கள். ஆக்கினை அனைவருக்கும் ஆக்கினை மையம் சீராக இயக்கம் பெறட்டும். ஆக்கினை மெதுவாக உயர்ந்து உயர்ந்து தலை உச்சியில் மனதை நிறுத்துங்கள். உச்சியில் பிரபஞ்ச வான்காந்த தெய்வ சக்தியின் அழுத்தம் சுழன்று சுழன்று சுழலை விரிந்து விரிந்து விரிவலை மீண்டும் ஒடுங்கி ஒடுங்கி ஒரு புள்ளி அளவில் ஒடுங்கி நில்லுங்கள். துரியம். உங்களுடைய ஆள்காட்டி விரலால் தலை உச்சியில் ஒரு அழுத்த உணர்வை உண்டாக்கி அந்த அழுத்தத்தையே உணருங்கள். சகசிராதார தலம் ஆயிரம் இதழ் தாமரை மொட்டு மலர்வது போல் மூளை செல்களின் அத்துணை செல்களும் புத்துணர்ச்சி பெற்று பூரித்து நிற்கிறது. துரியம்.
அந்த துரிய நினைவிலேயே ஒடுங்கி நில்லுங்கள். அனைவருக்கும் பீனியல் கிளாண்ட் சிறப்பாக இயக்கம் பெறுகிறது. அந்த உணர்விலேயே ஒன்றி ஒன்றி கலந்து கரைந்து விடுங்கள். துரியம். தலை உச்சியில் நல்ல ஒரு சுழற்சி உணர்வை உணரலாம். ஒடுங்கி நில்லுங்கள். துரியம். வாழ்க வளமுடன். பிரபஞ்ச தெய்வீக வான்காந்த சக்தி நம் உடல் முழுவதும் ஒரு அருவி போல பாய்ந்து நிரம்புவதை உணருங்கள். ஒவ்வொரு செல்களிலும் உயிர் துகள்களிலும் அந்த தெய்வீக வான்காந்த சக்தி பூரணமாய் நிறையட்டும். உணருங்கள். தெய்வீக வான்காந்த சக்தியால் நம் உடலும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் அடைந்தன. நாம் பூரண ஆரோக்கியத்துடன் இருக்கிறோம். நம் உடல் செல்கள் அனைத்தும் புத்துணர்ச்சி பெற்று பூரித்து நிற்கிறது. நாம் பூரண உடல் நலத்தோடு இருக்கிறோம் என்ற நினைவோடு தவத்தினை நிறைவு செய்து கொள்வோம். தவ ஆற்றலினால் நம் உடலும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் அடையட்டும். உடலே உணர்வாக, உணர்வே உடலாக சற்றே கவனியுங்கள். அந்த பிரபஞ்ச சக்தி இன்னும் இன்னும் நிறைந்து கொண்டிருக்கிறது நம்முள். உணருங்கள். வாழ்க வளமுடன். சங்கல்பம். தெய்வீக அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய் ஞானம் ஓங்கி வாழ்கிறோம். தெய்வீக அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய் ஞானம் ஓங்கி வாழ்கிறோம். தெய்வீக அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய் ஞானம் ஓங்கி வாழ்கிறோம். வாழ்த்துக்கள். அனைவரையும் அன்பும் கருணையோடும் மனதார வாழ்த்துவோம். வாழ்க்கை துணையை வாழ்த்துவோம். பெற்ற மக்கட் செல்வங்கள், உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மற்றும் அனைத்து நண்பர்களையும் உறவினர்களையும் அன்போடு வாழ்த்துவோம். இனிவரும் வாழ்த்துக்களை அனைவரே நினைந்து வாழ்த்துவோம். ஆசான் வேதாத்ரி அவர்கள் அருளிய வேதாத்ரியம் வாழ்க வளமுடன். ஆழியார் அறிவு திருக்கோயில் வாழ்க வளமுடன். வேதம் குழுமம் வாழ்க வளமுடன். இந்த இணைப்பில் இணைந்துள்ள நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் இறை உணர்வும் அறநெறியும் பெற்று வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இரண்டொழுக்க பண்பாடு. நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். உலக நல வேட்பு. உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிர் அறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி என்னும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்று உய்ய வேண்டும். மழை வாழ்த்து. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அப்படியே சாந்தி thavam செய்வோம். ஓ அந்த அழுத்தத்தை மூலாதாரத்தில் உணருங்கள். ஓ சாந்தி சாந்தி சாந்தி. மெதுவாக கைகளை தேய்த்து முகத்தில் வருடி இரு கைகளையும் தலைக்கு மேல் உயர்த்தி சேர்த்து வைத்து ஒரு ஆழ்ந்த மூச்சு. மெதுவாக கைகளை கீழே இறக்கி மென்மையாக, மிக மிக மென்மையாக கண்களை திறந்து அருட்பார்வையாக உள்ளங்கைகளை உங்களை கண்களுக்கு நேராக வைத்து மெதுவாக, மிக மிக மெதுவாக பாருங்கள். அந்த சக்தி உணர்வை உங்களுக்குள் பெற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். இந்த தவத்தினை சிறப்பாக அருளியமைக்காக குருமகான்களுக்கும் சித்தர்களுக்கும் நன்றி சொல்வோம். நன்றி, நன்றி. இந்த தவத்தில் கலந்து சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி அம்மா. வாழ்க வளமுடன்.